Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பிசுபிசுப்பான கூந்தலுக்கான காரணமும் தீர்வும். தலைமுடியின் வேர்க்கால்களில் சுரக்கப்படும் அதிகப்படியான எண்ணெயே பிசுபிசுப்பான கூந்தலுக்கு காரணம். செபேஷியஸ் சுரப்பிகளின் தூண்டுதலே இதற்கு காரணம். இது சுரக்கும் போது எண்ணெய் கூந்தலை வெளிப்புற மாசிலிருந்தும் தொற்றுகளிலிருந்தும் பாதுகாக்கும். அதுவே அளவுக்கு அதிகமாக இந்த எண்ணெய் சுரந்தால் கூந்தலில் பிசுபிசுப்பான நிலையை கொண்டு தரும். இதனால் பொடுகு, அரிப்பு, முடி உதிர்தல் ஆகியவை அதிகமாக ஏற்படும். எண்ணெய் பசை கூந்தலுக்கான ஷாம்பு உபயோகித்து வாரம் மூன்று முறை கூந்தலை அலச வேண்டும். உங்கள் கூந்தல் ரொம்பவும் எண்ணெய் பசையுடன் இல்லை என்றால் ஷாம்பு குளியலுக்கு பிறகு மிதமான கண்டிஷனர் உபயோகிக்கலாம். கூந்தலுக்கு எண்ணெய் வைக்கக்கூடாது. இவை கூந்தலை பலவீனமாக்கும், முடியை வேகமாய் உதிரச் செய்யும். அதேபோல் அதிகமாய் கூந்தலை சீவுதல் கூடாது. அது எண்ணெய் சுரப்பிகளை தூண்டி எண்ணெய் சுரப்பை அதிகப்படுத்தும். தினசரி உபயோகத்திற்கு ஏற்ற வகையில் மைல்டான ஷாம்புவாக தேர்ந்தெடுக்கவும். நீரில் கால் கப் ஓட்ஸை போட்டு ஐந்து நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். ஆறிய பின்பு வடிகட்டி அந்த நீரை தலையில் தடவுங்கள். பதினைந்து நிமிடங்கள் கழித்து தலையை அலசவும். இவ்வாறு செய்தால் அதிகப்படியான எண்ணெய் சுரப்பது குறையும். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தலைக்கு ஹென்னா உபயோகிப்பதும் அதிகப்படியான எண்ணெய் பசையை கட்டுப்படுத்தும். அதேபோல் அதிகப்படியான எண்ணெய் கூந்தலில் சுரந்தால் எலுமிச்சை சாறினை தலையில் தேய்த்து அலசினாலும் கட்டப்படும். எண்ணெயில் பொரித்த வறுத்த உணவுகளுக்கும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கும் இடமளிக்காதீர்கள். தினசரி உணவில் நிறைய பழங்களும் காய்கறிகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உலர்ந்த திராட்சை, பாதாம், பெர்ரி மற்றும் நிறைய பழ ஜூஸ்களை சேர்த்துக்கொள்ளவும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பிசுபிசுப்பான கூந்தலுக்கான காரணமும் தீர்வும். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.